பச்சரிசி வச்சு நம்ம எதோ செஞ்சு சாப்பிட்ருப்போங்க. ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா, அம்மா நாளைக்கும் இதை எனக்கு செஞ்சு கொடுக்குறீங்களா அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா அதுதான் எங்கள் வீட்டில் நடந்தது. செஞ்சு கொடுத்து கொடுத்தப்போ அவங்க அதை சாப்பிட்டுட்டு அம்மா நாளைக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்தது. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுலையும் இருக்கும். இதுக்காக நம்ம ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரேஷன் கடையில் வாங்கியிருக்கக்கூடிய பச்சரிசி தான் எடுத்துக்கிறேன். அதுக்கு பதிலாக உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எந்த பச்சரிசி வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கிட்டேன். ரேஷன் அரிசியில் ஏற்கனவே நெல் கல் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இதை நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த பச்சரிசி மினிமம் ஒரு மணி நேரம் ஊறி வந்தாவே போதும். அல்லது நைட்டு ஃபுல்லாக நீங்கள் ஊற வச்சுட்டு செஞ்சாலும் ஓகே தான். இப்போ நம்ம அடுத்ததாக ஒரு கேரட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு கேரட் எடுத்துக்கிறேன். வெளியில் இருக்கக்கூடிய தோல் மட்டும் இந்த மாதிரி நம்ம பீலர் வச்சு சீவி எடுத்துக்கலாம். அல்லது நீங்கள் கத்தி வச்சு வெளியில் இருக்கக்கூடிய அந்த தோலை சீவி எடுத்துக்கோங்க. இந்த கேரட்டும் கூட சேர்த்து செய்யும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உண்மையாகவே இதை செஞ்சுட்டு நீங்கள் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க, இது எப்படி செஞ்சீங்க அப்படின்னு. இப்போ நம்ம காய் சீவுறதுக்காக வச்சுக்கூடியதில் வச்சு இந்த மாதிரி கேரட்டை சீவி எடுத்துக்கலாங்க. சின்ன சின்னதாக சீவி எடுத்தோம் அப்படின்னா கேரட் சீக்கிரமாக வெந்துடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அடிச்சு எடுக்கிறீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக அதை வந்து நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. அல்லது வெஜிடபிள் சாப்பரில் போட்டு கூட சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கணும். அதுக்காக நான் இன்றைக்கி துருவி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு தேங்காய் துண்டு தான். இந்த தேங்காய் துண்டும் இதில் இந்த மாதிரி நம்ம எப்படி கேரட்டை சீவி எடுத்தோமோ அதே மாதிரியே நம்ம இதையும் சீவி எடுத்துக்கலாம். நாம் இதில் கேரட் சேர்த்துக்கிறதால கேரட்டோட சுவையும் இருக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும். அதே மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பேன் அல்லது இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். நெய்யோ பட்டரோ இப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காயும் கேரட்டையும் இதில் சேர்த்துட்டு ஒரு முறை இது எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கலாங்க. இது வந்து சீக்கிரமாக வெந்துடும். நம்ம இந்த மாதிரி துருவி போட்டிருக்கிறதால டக்குன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்து வந்துடுங்க. நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா அந்த ஒட்டி ஒட்டி இருக்கக்கூடிய கேரட்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வரும் பாருங்கள். இந்த மாதிரி பிரிஞ்சு வர வேலையில் தான் நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கணும். இப்போ கேரட் ஓரளவுக்கு நல்லா வெந்து தனித்தனியாக பிரிகிற அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஏற்கனவே ஊற வச்ச பச்சரிசி நல்லாவே ஊறி போயிருந்தது. நான் இதை நைட்டு ஃபுல்லாக தான் ஊற வச்சுருந்தேன். நீங்கள் பகல்லையே செய்கிறீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து செஞ்சுக்கலாம். இப்போ பச்சரிசி நல்லா ஊறி போனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். பச்சரிசியை கழுவிட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கலாங்க.
இப்போ எல்லா பச்சரிசியும் நான் வந்து இதில் எடுத்து போட்டுட்டேன். இப்போது ரெண்டு பீஸ் அளவுக்கு இந்த மாதிரி தேங்காய் எடுத்து வச்சுக்கிறேன். துருவின தேங்காயும் சேர்த்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கக்கூடிய தேங்காவும் எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தேங்காயை துருவி வச்சுருந்தேன். இந்த மாதிரி தேங்காவை கட் பண்ணாமலும் வச்சுருந்தேன். அதனால் துருவின தேங்காவை அப்படியே வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நல்ல வாசனை கொடுக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து முதல்ல நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருந்தோம். அதே கப்பில் ஆறு கப் அளவு தண்ணி நமக்கு தேவைப்படும். இந்த அரிசியை அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிடுங்க. அப்போ தான் நல்ல பேஸ்ட்டாக நமக்கு மாவு மாதிரி அரைஞ்சி கிடைக்கும். பச்சரிசியை இது மாதிரி அரைச்சி தான் சேர்க்கணுன்னு கிடையாது. நீங்கள் இதுக்கு பதிலாக பச்சரிசி மாவை கூட அப்படியே எடுத்து பயன்படுத்திக்கலாங்க. அப்போவும் இதே மாதிரி தான் ரெண்டு கப் அளவு பச்சரிசி எடுத்தோம் அப்படின்னா ஆறு கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த மாவு நல்லா தண்ணியாக இருக்கும், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமலும் இருக்கும். இப்போது கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கணும். அதிகமாக உப்பு சேர்க்காம முதல்ல இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு விஸ்கோ அல்லது ஒரு ஃபோர்க் ஸ்பூனோ வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் இது நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி கிடைக்கும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது ரெண்டு முட்டை. இந்த மாவில் நம்ம அப்படியே முட்டையை சேர்க்குறதால முட்டை ஸ்மெல் அடிக்குமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எந்த விதமான ஸ்மெல்லும் அடிக்காதுங்க. நல்ல டேஸ்டியாக தான் இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு முட்டை சேர்த்துட்டு ஒரு கரண்டியோ அல்லது ஒரு விஸ்கோ வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அல்லது நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணி அதுக்கப்புறம் சேர்த்தா கூட ஓகே தான். நான் வந்து அந்த மாதிரி சேர்க்கல, டைரெக்டாகவே இதில் போட்டுட்டு இந்த மாதிரி விஸ்க் வச்சு சுற்றி எடுத்துட்டேன். இது நல்லா கலங்கி வரதுக்கு ஒரு நிமிஷம் ஆகும். இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக சுற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த முட்டை நல்லா கலங்கி வருங்க. எந்த கப்பில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே பவுலில் அரை கப் அளவுக்கு மட்டும் சீனி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இனிப்பு சுவை தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சீனி சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு பதிலாக வெல்லம், நாட்டு சர்க்கரை இப்படி எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சேர்த்தா போதும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பேக்கிங் சோடா நல்லா கரைஞ்சி வரோங்க. நம்ம தண்ணி ஊற்றாமல் அப்படியே கரைச்சி விட்டோம் அப்படின்னா எங்கேயாவது ஒரு இடத்துல தேங்கி இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கிறோம். ஏற்கனவே நம்ம வேக வச்சுக்கக்கூடிய கேரட் நல்லா சூப்பராக வெந்து வந்திருந்தது. அதுக்கப்புறமா நம்ம இப்போ கரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம இப்படி சேர்க்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அடியில் கட்டி பிடிக்காமல் இருக்கும். ஒரே மாதிரி வெந்து கிடைக்கணும். அதுக்காக அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இதை ஊற்றி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய்யோ பட்டரோ போட்டு விட்டுக்கோங்க. மாவு ஊற்றுனதுக்கப்புறமா கரண்டி வச்சு கலக்காதீங்க. ஏன்னா கலக்குனீங்க அப்படின்னா லைட்டாக சூடாக இருந்தால் கூட அது அங்கங்கே ஒட்டி ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் கலக்காமல் அப்படியே விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சமாக தேங்காய் துருவல் நான் போட்டுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். கொஞ்சமாக முந்திரி பருப்பும் போட்டு விட்டுக்கிறேன்.
கடைசியாக நம்ம சேர்த்துருக்கக்கூடிய முந்திரி பருப்பும் அந்த தேங்காய் கொத்தெல்லாம் பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நான் முதலையே வதக்கி வச்சுருந்த அந்த கேரட்டும் தேங்காயும் போதுமானதாக இருக்குங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இதே மாதிரி நான்ஸ்டிக் பேனில் தான் நீங்கள் செய்யணும் அப்படியெல்லாம் கிடையாது. இதை நம்ம ஆவியில் வேக வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். அப்போது நமக்கு இதே டேஸ்ட்டு கிடைக்கும். ஒரு இட்லி பாத்திரத்துக்குள்ளே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. ஒரு டிஃபன் பாக்ஸில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு உள்ளே இதை மட்டும் ஊற்றி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த இட்லி பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு ஆவியில் வேக வச்சு எடுத்திங்கன்னா இதே மாதிரியே நமக்கு ஃப்ளஃபியாக வந்து கிடைக்குங்க. இது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காதுங்க. பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் அவ்வளோதான். அதுக்கு மேலே நாம் இதை வச்சுக்கவும் கூடாது. ஏன்னா டைம் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா அடியில் தீஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால் கரெக்டாக வெந்த உடனேயே நாம் இதை ஆஃப் பண்ணிடணும். இது வெந்துச்சா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்பூன் வச்சு ஓரமாக எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்போ வந்து இதை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். நான் வந்து இப்போ உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா, ஒரு ஸ்பூன் வச்சு ஓரமாக நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ நம்ம தட்டில் இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கலாங்க. இது வெந்துட்டு இருக்கும்போதே நல்ல வாசனை வருங்க. நாம் இதில் ஏலக்காய் சேர்த்துக்கிறதால அந்த வெந்துட்டு இருக்கும்போதே நல்ல வாசனை வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதை நாம் உங்களுக்கு ஒரு காலையில் டிஃபனாக கூட செஞ்சு கொடுத்துக்கலாம். நான் இதை ஒரு பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சேங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே எடுத்து பார்த்தப்போ நல்லா வெந்திருந்தது. அதனால் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா கட் பண்ணிக்கோங்க. பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வீட்டில் பச்சரிசி இருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சரிசி இல்லாட்டாலும் பச்சரிசி மாவே போதும். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் கிடைக்கும். கண்டிப்பாக குழந்தைங்கள்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு பீஸ் அவங்களுக்கு கொடுத்து பாருங்களேன், அடுத்த பீஸ் வேணும்னு கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து நிற்பாங்க. இதை நம்ம சூடாக இப்படியே கட் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். அல்லது நம்ம வந்து கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூலிங்காக கூட சாப்பிட்டுக்கலாம். அதுவும் நமக்கு நல்ல டேஸ்டியாக இருக்கும். செய்யும் போதே கொஞ்சம் நிறைய செஞ்சிடுங்க, டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சி போயிடும். அதுக்கப்புறம் கம்மியாக செஞ்சுட்டோமே அப்படின்னு கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. செஞ்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுட்டு ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்லாங்க. டெய்லி இட்லி தோசை செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக கூட நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுலையும் இருக்கும். இதுக்காக கடையிலேருந்து எதுவுமே நம்ம பெருசாக வாங்க வேண்டியதும் இல்லை. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தாங்க. வீடியோ பிடிச்சா ஈஸியாக கிடைக்கக்கூடிய இலைகளில் ஒன்று இந்த முருங்கைக்கீரை. அது மட்டும் இல்லாமல் இந்த முருங்கைக்கீரையில் எல்லா சத்துக்களுமே அடங்கியிருக்கு. முருங்கைக்கீரையில் நம்ம எப்போவுமே பொரியல் செய்வோம், கடையல் செய்வோம். அந்த மாதிரி செய்கிறத விட ஒரு நாள் இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிடுவாங்க. அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ் எல்லாம் முருங்கைக்கீரையை சாப்பிட வைக்கிறது ஒரு சவாலான ஒரு விஷயம். இனி நம்ம கஷ்டப்படவே தேவையில்லைங்க. செஞ்சு வச்சா போதும், அடுத்த நிமிஷமே டக்கு டக்குன்னு காலி ஆகிட்டே இருக்கும். இதுக்கு நமக்கு தேவைப்படுறது ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுக்கலாம்.
தோசைக்கல்ல நல்லா காய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ப்ரெட்டு அதை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடு ஆக ஆக இந்த ப்ரெட்டும் நல்லா சூடாயிட்டே வரும். இந்த ப்ரெட்டு நம்ம கையில் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பீயிற மாதிரி இருக்கும், நல்லா ஸ்டிஃபாக இருக்காது. எப்போவுமே ஒரு ஸ்டிஃப்னஸ் வரணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நாம் இந்த ப்ரெட்டை சூடு பண்ணி எடுத்துக்கிறோம். ப்ரெட்டோட நிறம் கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வெளிப்புறத்தில் கொஞ்சமாக ஒரு கருகல் நிறம் வந்த உடனேயே நாம் இந்த ப்ரெட்டை தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ எல்லா ப்ரெட்டையும் இந்த மாதிரி சூடு பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. இப்போது நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் எடுத்துகிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடாமல் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையும் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இப்போது கால் ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ நாம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போது நமக்கு தேவைப்படுறது மாவு தான். கடலை மாவு எடுத்துக்கலாம். கடலை மாவு ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போது ஏற்கனவே நம்ம க்ளீன் பண்ணி கிள்ளி வச்சுருக்கக்கூடிய இந்த முருங்கை இலைகள் இருக்கு இல்லைங்களா, எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய முருங்கை இலைகளை அப்படியே இதில் போட்டுக்கலாங்க. நம்ம எவ்வளோ அளவு இலை சேர்த்துக்கிறோமோ அந்த அளவு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது இலை சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கணும். நான் கையில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம சேர்த்தா போதும், அதிகப்படியாக நம்ம சேர்க்கக்கூடாது. இப்போது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா நாம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி முதல்ல எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம வெங்காயத்தை கட் பண்ணும்போது கொஞ்சம் எல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கும். இந்த மாதிரி நம்ம கை வச்சு பிசையும் போது அந்த வெங்காயம் எல்லாம் நல்லா பிஞ்சு வந்துடும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதனால் கை வச்சே இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தேவைக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போது நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமா உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்கிறதெல்லாம் நான் அப்படியே வச்சுட்டேன், எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்த்துக்கலை. ஏற்கனவே நம்ம சூடு பண்ணி வச்சுக்கக்கூடிய ப்ரெட் எடுத்துக்கலாம். கத்தி வச்சு இந்த மாதிரி நடுப்பகுதியில் ஒரு கீறல்கள் விட்டோம்னா அது ரெண்டாக இந்த மாதிரி கட் ஆகிடும் பாருங்கள். இதே மாதிரி நம்ம செய்கிறதுக்கு முன்னாடியே எல்லா ப்ரெட்டுகளையும் சூடு பண்ணி கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. சாயங்காலம் வேளையில் குழந்தைங்க வந்த உடனேயே நம்ம டக்கு டக்குன்னு இதை செஞ்சு கொடுத்துடலாம். அவங்களும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரையும் நம்ம சேர்த்து செய்கிறதால ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம வீட்டில் முருங்கைக்கீரை பொரியல் பண்ணோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த சின்ன பசங்க முருங்கைக்கீரையை பொரியல் பண்ணோம் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் எடுத்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் முருங்கைக்கீரையை வச்சு இப்படி ஈஸியாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். அப்படியே அள்ளி அள்ளி சாப்பிட்றத நீங்களே பார்ப்பீங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த ப்ரெட்டில் ஒரே ஒரு பீஸ் மட்டும் கையில் எடுத்து வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோம் இல்லைங்களா, மிக்ஸ் அதில் கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி மேலே வச்சுக்கோங்க. அதே மாதிரி ப்ரெட்டை திருப்பி இன்னும் கொஞ்சம் அதுக்கு மேலே வச்சுக்கோங்க. இப்படி ப்ரெட்டோட ரெண்டு சைடுலேயும் நம்ம இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம். நம்ம குழந்தைங்க முருங்கைக்கீரையை சாப்பிட்றாங்களா இல்லையா, ஆனால் ப்ரெட்டை சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ப்ரெட்டு கூட இந்த முருங்கைக்கீரையும் சேர்த்து நம்ம சமையல் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போது நான் வந்து இந்த ப்ரெட்டெல்லாம் இந்த மாதிரி ரெண்டு புறமும் எடுத்து வச்சுட்டேன். எல்லா ப்ரெட்டுகளையும் இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. நான் வந்து சாயங்காலம் குழந்தைங்க வரத்துக்கு முன்னாடி எல்லாம் இந்த மாதிரி சூடு பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அவங்க வந்த உடனேயே இது வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். இது வேகிறதுக்கு ரொம்பலாம் டைம் ஆகாது. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே நம்ம எல்லாமே செஞ்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றி தான் செய்யணும்னு அவசியம் கிடையாதுங்க. இதை நம்ம தோசைக்கல்லில் கூட செய்யலாம். தோசைக்கல்லில் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்சதை அப்படியே அந்த தோசைக்கல்லுக்கு மேலே எடுத்து வச்சு கூட செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், சட்டுன்னு வேகவும் செய்யும். இப்போ நான் செஞ்சது எல்லாத்தையும் இதுக்கு மேலே வச்சுட்டேன். வச்சுட்டு ஒரு நிமிஷம் ஆனோடனே இந்த மாதிரி நம்ம திருப்பி விட்டுக்கலாம். முதல்ல நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா அந்த வெங்காயம்லாம் தீஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடணும். அதே மாதிரி இடைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ப்ரெட்டு எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். நமக்கு ரெண்டு சைட்லேயே வச்சுருக்கக்கூடிய அந்த வேகாத பொருட்கள் மட்டும் நல்லா வெந்து கிடைக்கும். சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியானதும் கூட, அதே சமயத்தில் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். இப்போது ரெண்டு புறமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு பிளேட்டில் இதை எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா நிறம் மாறி வரணும். வெங்காயம்லாம் நல்லா மொறு மொறுன்னு வெந்திருக்கும். நம்ம கூடவே சேர்த்துருக்கக்கூடிய முருங்கைக்கீரையும் நல்லா சூப்பராக வெந்திருக்குங்க. நான் உங்களுக்கு இதை பிச்சு காமிக்கிறேன். இது வந்து எண்ணெய் குடிச்சிருக்குதா அப்படின்னு நீங்களே செக் பண்ணிக்கலாம். சாதாரணமாக நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணியிருக்கக்கூடிய போண்டா அல்லது வேறு விதமான ஸ்நாக்ஸ் எல்லாம் நிறைய எண்ணெய் குடிக்கும். அந்த அளவுக்கெல்லாம் இது எண்ணெய் குடிக்காது. இதை நம்ம தோசை கல்லில் போட்டு வேக வச்சோம் அப்படின்னா இந்த அளவுக்கு கூட எண்ணெய் குடிக்காதுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி கூட எடுத்துக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்னு. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்டியாக நம்ம செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டோம். ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து இந்த பவுலில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கை வச்சு பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி இந்த பச்சை பயிரை ரெண்டு முறை கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த பச்சை பயிரை அதில் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இந்த பச்சை பயிரில் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும்.
பச்சை பயிரில் கொஞ்சம் ஈரத்தன்மை இருந்தாலும் ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம எல்லா பச்சை பயிரையும் இதில் போட்டதுக்கு அப்புறமா ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். பச்சை பயிறு கொஞ்சம் சூடாக ஆக இதில் இருக்கக்கூடிய ஈரம் அப்படியே வற்றி போயிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அது வந்து ஈரம் நல்லா காஞ்சு போயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா பொறு பொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம், இது நல்லா சூடாக இருக்கா அப்படின்னு. நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு நல்லா சூடாக இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பயிரை நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம ரெண்டு கேரட் எடுத்து வச்சுக்கிறோம். இந்த கேரட்டை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். கேரட் சேர்த்து செய்யும்போது இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. கேரட்டோட ஃப்ளேவரும் இதில் இருக்கும். கேரட் கூட பச்சை பயிறு சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த பச்சை பயிறு கூட இந்த கேரட்டையும் எடுத்துக்கிறோம். இந்த கேரட்டை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கீரல்கள் போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக தான் சீவி போட்டுக்கிறேன். எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு தரக்கூடிய இந்த கேரட்டையும் இந்த மாதிரி சுத்தம் பண்ணி நம்ம கட் பண்ணி வச்சுட்டோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பச்சை பயிரை அதில் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம ஒரு கப் அளவு பச்சை பயிறு சேர்த்துருந்தோம் இல்லையா, இதே கப்பில் தான் நான் சேர்த்துருந்தேன். அதே கப்பில் அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறாங்க. அப்போ தான் நமக்கு இந்த பச்சை பயிறு நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்துக்கிட்டேன். நம்ம கீரி சுத்தம் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த கேரட்டையும் இதில் சேர்த்துக்கிறேன். கேரட்டை நம்ம இப்படி செய்யும்போது கொஞ்சம் கூட கேரட்டோட பச்சை வாடை அடிக்காமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த குக்கரில் போட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுக்கிறோம். இது நாம் ஒரு நாலு விசில் அல்லது மூணு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் பச்சை பயிர் எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறேன். எந்த அரிசி வேணால் எடுத்துக்கலாம். பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி, டெய்லி சாதத்துக்கு உபயோகப்படுத்தக்கூடிய அரிசி, இப்படி எது வேணால் எடுத்துக்கலாம். நான் டெய்லி சாதம் வடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசி தான் எடுத்துக்கிறேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதே பேனில் நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். இந்த அரிசியும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்லை. நம்ம இந்த மாதிரி கிளறி விடும்போது இந்த அரிசியில் இருக்கக்கூடிய தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக வற்றிக்கிட்டே இருக்கும். இது நல்லா வறுபட்டு வர்றதுக்கு மூணு நிமிஷம் ஆகுங்க. எவ்வளோக்கு எவ்வளவோ நம்ம இந்த அரிசியை வறுத்து எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லா இருக்குங்க. இப்போ அரிசி நல்லா வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் வந்து ஒரே ஒரு பருப்பெடுத்து வாயில் போட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த அரிசி எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கிறேன். நல்ல வாசனைக்காக நம்ம வந்து ஒரு நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு கைப்படி அளவுக்கு தேங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். துருவின தேங்காயும் சேர்த்துக்கலாம். இப்போது துருவி போட்ட தேங்காய் சேர்த்துக்கிட்டாலும் சரி, கட் பண்ணி வச்சுருந்த தேங்காய் போட்டாலும் சரி, தண்ணி நம்ம எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இது பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா ரவை பதத்தில் இருக்கும். நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப பேஸ்ட் ஆகிடும். அந்த மாதிரி நம்ம அரைக்கக்கூடாது. இப்படி ஒரு ரவை பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்து சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு சட்டியோ அல்லது ஒரு கடாயோ எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன்.
முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். தேங்காயை ஒரு முறை இதில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் நம்ம எவ்வளவு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த தேங்காய் ஓரளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. தேங்காயோட நிறம் நல்லா மாறி வரணும் பாருங்கள். இந்த மாதிரி நல்ல ப்ரௌனிஷ் கலரில் வரணும். அப்போ தான் தேங்காய் நல்லா வறுபட்டு வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். உடைச்ச முந்திரி பருப்பு அரை கப் அளவு எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நார்மல் முந்திரி பருப்பும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நார்மல் முந்திரி பருப்பு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி உடச்சி இதில் போட்டுக்கோங்க. முழுசாக முந்திரி பருப்பு வாங்கி நம்ம செய்கிறத விட இந்த மாதிரி உடச்ச முந்திரி பருப்பு வாங்குறது ரொம்ப விலை கம்மியாக இருக்கும். முழு முந்திரி பருப்பில் இருக்கக்கூடிய அதே டேஸ்ட் தான் நமக்கு இந்த உடச்ச முந்திரி பருப்புலேயும் இருக்குங்க. ஆனால் அதில் பாதி விலை கொடுத்து வாங்கினா போதும். இப்போது இந்த மாதிரி நல்லா வறுத்து வச்சுட்டு ஒரு பவுலில் இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ எல்லாம் இந்த மாதிரி நல்லா நிறம் மாறி இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறமா ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே குக்கரில் வேக வச்சோம் இல்லைங்களா, நான் இதுக்கு நாலு விசில் போட்டிருந்தேன். இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நிறைய தண்ணியும் மிச்சம் இருக்குது. அந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றவே கூடாது, அப்படியே தான் வச்சுக்கணும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். இதில் நம்ம கூடவே போட்டிருக்கக்கூடிய அந்த கேரட் இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் ஒரு கரண்டி வச்சோ அல்லது இந்த மாதிரி ஒரு குக்கி வச்சோ நம்ம வந்து எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கலாங்க. இப்போ எல்லா கேரட்டையும் இதே மாதிரி நான் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். கொஞ்சம் கூட பச்சை வாடை அடிக்காமல் இருக்கும் இந்த கேரட்டில். ஒரு மத்தோ அல்லது ஒரு ஸ்பூனோ வச்சு இந்த கேரட் எல்லாத்தையும் இந்த மாதிரி நசுக்கி விட்டுக்கோங்க. எல்லா கேரட்டும் நல்லா மைய வெந்திருக்கிறதால ஈஸியாக மசிஞ்சு கிடைக்குங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் கேரட்டை துருவி கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் அந்த மாதிரி நம்ம செய்யும்போது துருவுறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை எடுத்த மாதிரி இருக்கும். இப்படி நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா அந்த துருவுற வேலை மிச்சம் நமக்கு. அதே மாதிரி பச்சை வாடையும் அடிக்காது. சட்டியில் ஏற்கனவே நெய் ஊற்றியிருந்தேன், அதே நெய்யே போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு நெய் தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா மசிச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த கேரட்டை இதில் போட்டு ஒரு முறை நல்லா வதக்கி எடுத்துட்டேன். ஏற்கனவே வேக வச்ச பச்சை பயிறு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். அதையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். பச்சை பயிரை வேக வைக்கும்போது இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் ஊற்றிக்கலாங்க. எல்லா தண்ணியும் நான் அப்படியே இதில் தான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு முறை இதை கொதிக்க விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருந்த அரிப்பொடி இருக்கு இல்லைங்களா, அந்த அரிசி பொடியை அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா அரைக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. இந்த அரிசி பொடியை நாம் இதில் சேர்க்குறதால நல்ல ஒரு க்ரீமியான ஒரு லுக்கு கிடைக்கும். நம்ம சாப்பிடும்போதும் வாயில் அந்த ரவை பதத்துக்கு இருக்கிறது நமக்கு தெரியும். அதனால தான் நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நாம் இதை கொதிக்க விட்டுக்கலாம். அப்போ தான் இது ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்ல ஃப்ளேவர் வர ஆரம்பிக்கும். இப்போ இது நல்லா கொதித்து வந்துடுச்சு.
பார்க்குறதுக்கு இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் கொஞ்சம் லேட் ஆக ஆக இது கொஞ்சம் கெட்டி ஆகிட்டே இருக்குங்க. இப்போது நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு நாட்டு வெல்லம் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உங்கள் வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வராங்க, இல்லை நீங்களே அது டிஃப்ரெண்ட்டாக ஸ்வீட்டு செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான முறையில் நாம் இதை செஞ்சு எடுத்துக்கிறோம். ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த முந்திரி பருப்பு, தேங்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, போக போக இது கெட்டி ஆகிட்டே இருக்குங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்திருக்குன்னு. இதை விடையும் நல்லா கெட்டியாக வேணும்னா இன்னும் கொதிக்க வச்சு நம்ம கெட்டியாக மாற்றிடலாம். இப்போது நான் வந்து இந்த மாதிரி எடுத்து பரிமாறுறேன். ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு பாசிப்பருப்பு ரெசிபி இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி கூட. ஜஸ்ட்டு நம்ம அந்த வறுக்கிற டைம் தான். வறுத்துட்டு அப்படியே குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இதை செஞ்சு முடிச்சிடலாம். இல்லை மணக்க மணக்க பச்சை பயிறு இனிப்பு ரெடி பண்ணிட்டோம். இது கூட நம்ம இந்த மாதிரி முந்திரி பருப்பு போட்டு கூட கொடுத்துக்கலாம். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா அன்னைக்கே காலி ஆகிடுங்க. கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் செஞ்சு வச்சுட்டா கூட இன்னும் ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே சமயத்தில் இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியும் கூட. இப்போ நான் பத்துலேருந்து பதினஞ்சு பலாப்பழ சுளைகள் எடுத்து வச்சுருக்கிறேன். உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை நம்ம தனியாக எடுத்துடலாம். எப்போவுமே நம்ம சுளைகளை சாப்பிடும்போது தனியாக சுளைகள் மட்டும்தான் சாப்பிடுவோம். அதே மாதிரி தான் இதுக்கும் நமக்கு சுளைகள் மட்டும்தான் தேவைப்படும். அதனால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த பைகளையும் அந்த விதையையும் நம்ம தனியாக எடுத்து போட்டுடலாம். இந்த அளவுக்கு சுளைகள் இருந்தாமே நம்ம தாராளமாக நிறைய செய்யலாம். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப அடம் பிடிச்சி கேட்பாங்க, அடுத்த தடவை சுளைகள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு. இப்போ நாம் ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த சுளைகளை இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ எல்லா சுளைகளையும் இதில் போட்டாச்சு. நல்ல வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஒரு ரெண்டு டீஸ்பூன்லேருந்து மூணு டீஸ்பூனுக்கு தான் சேர்த்துக்கணும். அதிகமான தண்ணி சேர்த்துக்கக்கூடாதுங்க. மிக்சியில் போட்டு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சி எடுக்கிறதால நல்லா இந்த மாதிரி அரைஞ்சு கிடைக்கும். இந்த அளவுக்கு அரைஞ்சி வந்தாவே போதும். நல்ல மாவு மாதிரி அரையணும்னு கிடையாது. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடியதை இந்த பவுலில் இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. நாம் இப்போ செய்யக்கூடியதை ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். அதே சமயத்தில் ஒரு காலையில் ஒரு டிஃபனாகவும் செஞ்சுக்கலாம். ஈஸியான ஒரு நைட் டின்னராக கூட சாப்பிட்டுக்கலாங்க.
இப்போ நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. வறுத்த ரவையாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம், வறுக்காத ரவையாக இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு ரவை சேர்க்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போது கால் டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனுக்கு சேர்த்தாவே போதும். ஏற்கனவே இதில் நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கிறதால கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்கும். ஏன் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. கை வச்சு இதையே நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதுலேயே நமக்கு கரெக்டான தண்ணி இருக்கும். நாம் இதில் அரிசி மாவு எதுவும் சேர்த்துக்கல. சப்போஸ் உங்களுக்கு ரவை சேர்க்க பிடிக்கலன்னா அரிசி மாவு இதுக்கு பதிலாக சேர்த்துக்கலாம். அல்லது ஒரு கப் ரவையும் ஒரு கப் அரிசி மாவும் பாதி பாதியாக கூட சேர்த்துக்கலாம். அதுவுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இந்த அளவுக்கு தண்ணி இருக்கும்போது ரவை நல்லா வெந்து கிடைக்கும் நமக்கு. அதனால தான் நம்ம இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துலேயோ ஒரு பவுல்லையோ கொஞ்சம் துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். இதில் நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூனுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறேன். இதுக்கு பதிலாக சாதாரண சீனி கூட சேர்த்துக்கலாங்க. கை வச்சே ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் இந்த தேங்காய்க்குள்ளேயும் அந்த இனிப்பு போய் சேரும். இப்போ ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா குழச்சி விட்டாச்சு. இப்போ நம்மளுடைய புட்டு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். இந்த புட்டு பாத்திரத்தில் நம்ம சில்லு போட்டு வைக்கணும். இப்போ நம்ம குழச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காய் திருவெல்லாம் உள்ளே போட்டுக்கலாங்க. அதே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த ரவையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அமுத்தி எல்லாம் வைக்கக்கூடாதுங்க. நம்ம அமுத்த அமுத்த ரொம்ப டைட்டான மாதிரி இருக்கும். கொஞ்சம் நம்ம விட்டு விட்டு கொடுத்தா தான் அந்த இடம் ஃபுல்லாகவே வெந்து நமக்கு நிரம்பி வரும். அதே சமயத்தில் நல்லா பொறு பொறுன்னு வரும். நம்ம ரொம்ப கையை போட்டு அமுக்குனோன்னா அது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டி ரொம்ப ஜாமான மாதிரி இருக்கும். அதனால் கை வச்சு மட்டும் இந்த மாதிரி போட்டு விடணும். இதே மாதிரி மூணு ஸ்டெப்பாக நம்ம தேங்காய் துருவல் போட்டுட்டு அதுக்கு மேலே இதையும் போட்டு விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம எடுத்து சாப்பிடும்போது ஒவ்வொரு பீஸாக கிடைக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் துருவல் எடுத்து வச்சாச்சு. இது வரிக்க சக்கா, கூழஞ்சக்கா எல்லா சக்கையிலையும் இது செய்யலாங்க. கூழஞ்சக்கையில் செஞ்சாலும் இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுக்கணும். சாதாரணமாக நம்ம புட்டு வேகிறதுக்கு, அரிசி மாவில் செய்கிற புட்டு வேகிறதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் தான் நம்ம டைம் கொடுப்போம். ஆனால் இந்த புட்டு வேகிறதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுக்கணும். அப்போ தான் இது நல்லா வேகும். அதே சமயத்தில் அதில் உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஃப்ளேவர்லாம் நமக்கு நல்லா கிடைக்கும். இப்போது ஆவி வந்துடுச்சு. நான் ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுட்டேன். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா வெளியே எடுத்து வச்சுட்டேங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த டேஸ்ட்டு மறக்கவே மாட்டீங்க. வீட்டில் வரவங்க யாருக்காவது நீங்கள் இதை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க இதை எப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு கேட்காம போகவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ருசியும் இருக்கும், வாசனையும் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. காலை வேளையில் டெய்லி இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நீங்களே அசந்து போவீங்க. இப்போ இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். பழம் இருந்தால் கூட ஒரு பழத்தை பிச்சு போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க.
இந்த மாதிரி நமக்கு மூணு பீஸ் கிடைக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.